நம்மால் அனுப்பப்பட்ட அத்தூதர்கள் அனைவரும் ஒரே பதவி உடையவர்கள் அல்லர். அவர்களில் சிலரை சிலரை விட நாம் மேன்மையாக்கி இருக்கின்றோம். அவர்களில் சிலருடன் அல்லாஹ் நேரடியாக பேசியிருக்கின்றான். அவர்களில் சிலரை சிலரை விட பதவியில் உயர்த்தியும் இருக்கின்றான். தவிர மரியமுடைய மகன் ஈசாவுக்கு நாம் தெளிவான அத்தாட்சிகளை கொடுத்து ஜிப்ரீல் என்னும் பரிசுத்த ஆத்மாவை கொண்டு அவருக்கு உதவி செய்தோம். ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்ளக் கூடாதென்று அல்லாஹ் நாடியிருந்தால் அவன் அனுப்பிய தூதர்களான அவர்களுக்கு பின் வந்தவர்கள் தங்களிடம் தெளிவான அத்தாட்சிகள் வந்த பின்னரும் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டிருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களோ தங்களுக்குள் வேறுபாடு கொண்டு பிரிந்து விட்டனர். அவர்களில் நம்மையும் நம்முடைய வசனங்களையும் நம்பிக்கை கொண்டவர்களும் உண்டு, அவர்களில் அதை நிராகரிப்பவர்களும் உண்டு. ஆகவே அல்லாஹ் நாடியிருந்தால் இவ்வாறு அவர்கள் சண்டையிட்டிருக்க மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ் தான் நாடியவைகளையே செய்வான். நம்பிக்கையாளர்களே, பேரமும் நட்பும் பரிந்துரையும் இல்லாத நியாய தீர்ப்பின் நாள் வருவதற்கு முன்னர் நாம் உங்களுக்கு வழங்கியிருப்பதிலிருந்து நன்மையான வழியில் நீங்கள் செலவு செய்யுங்கள். இதை நிராகரிப்பவர்கள்தான் தங்களுக்கு தாமே தீங்கிழைத்துக் கொள்ளும் அநியாயக்காரர்கள்.